ரஷ்யாவின் எதிர்காலம் இதுதானா? நம்பவே முடியல. உக்ரைன் போர் முடிஞ்ச பின் ரஷ்யா என்னாகும்னு உலகமே பேச ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்த 60 வினாடியில் ஒரு பெரிய உண்மை உங்களுக்காக. இப்போ எல்லாரும் ஒரு விஷயத்தை பத்தி தான் யோசிக்கிறாங்க, ரஷ்யா அதிபர் புதின் போருக்கு பின்னாடி என்ன பண்ண போறாருன்னு. ஆனா உலக அரசியல் நிபுணர்கள் சொல்றது இன்னும் அதிர்ச்சியான விஷயம். உக்ரைன் போர் முடிஞ்சாலும் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய சிக்கல் காத்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. புதின் உருவாக்கிய அந்த பர்சனலிஸ்ட் சிஸ்டம், அதாவது தனிநபர் ஆட்சி முறையால ரஷ்யா இன்னைக்கு ஊழல் நிறைஞ்ச ராணுவமயமான ஒரு நாடா மாறிடுச்சான். உள்நாட்டு சீர்திருத்தத்துக்கே அங்க வழி இல்ல. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, வெளிநாட்டு தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு ரஷ்யா டிஜிட்டல் இரும்பு திரைக்குள் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாமே ஸ்டேட்டோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுச்சான். அது மட்டும் இல்லாம ரஷ்யா ஒரு தேக்க நிலைக்கும் பொருளாதார வீழ்ச்சிக்கும் போகும்னு கணிக்கிறாங்க. இதுல உச்சகட்ட அதிர்ச்சி என்னன்னா, ரஷ்யா சீனாவுக்கு முன்னாடி ஒரு ஜூனியர் பார்ட்னரா மாறிடும். சீனாவோட பொருளாதாரம் ரஷ்யாவை விட 5 மடங்கு பெருசு. மேற்குலகத்தோட தடை காரணமா அவங்க முழுக்க முழுக்க சீனா மேல சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. இதனால என்னாகும்? ரஷ்யாவோட எதிர்காலம் தொடர்ச்சியான தேக்க நிலை, தனிமைப்படுத்தப்படுதல் மற்றும் ஒரு வீழ்ச்சி தான். அவங்களோட எல்லா வளமும் போருக்காக மட்டுமே செலவு செய்யப்படும்னு சொல்றாங்க. அடடா, நம்பவே முடியல. ஒரு காலத்துல வல்லரசாக இருந்த ரஷ்யாவுக்கு இந்த நிலைமையா? இது ஒரு பெரிய வல்லரசுக்கே நடக்குதுன்னா இந்த தனிநபர் ஆட்சி எவ்வளவு ஆபத்தானதுன்னு பாருங்க. போர் முடிஞ்சாலும் புதின் உருவாக்கிய இந்த சிஸ்டம் மாறாத வரைக்கும் ரஷ்யா முன்னேற வழியே இல்லைன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த நிலைமைக்கு புதின் உருவாக்கிய சிஸ்டம் தான் காரணமா, இல்லனா வேறு காரணங்கள் இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை உடனே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.